ஹாய் மாமா, வாங்க ஆனந்த் வாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு ஸ்பெஷல்? போயிட்டீங்களா? ஓகே ஆனந்த், பரவாயில்ல.
மாமா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன். அடை தோசை. நானா? சப்பாத்தி ஆனந்த், சப்பாத்தி. ஓகே. தெரியலண்ணா. ஓகே. ஓட்டம்னா இறங்கி பேசுறீங்க சும்மா வைக்காம. மாமா என்ன சத்தமா இருக்கு? ஒன்றும் இல்லை ஆனந்த், ஒன்றும் இல்லை. கதவு சத்தம், கதவு சத்தம் ஆனந்த், கதவு சத்தம். நீங்கள் சாப்பிட்டீங்களா ஆனந்த்? சாப்பிட்டீங்க தோசை. யாருக்குமே லிங்கை சா ஷேர் பண்ண. ஹாய் ரோஜா, எப்படி இருக்கீங்க? வடநாயகன் என்ன பண்ணாரு தெரியுமா ஆனந்த்? திடீர்னு ஃபோன் போட்டார்.
ஃபோன் போட்டு பேசினாரு. டக்கு ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டாரு. ஸ்கேனர் அனுப்பு, நம்ம ஸ்கேனர் தான் அவர்கிட்ட இருக்குல்ல. ஆயிரம் ரூபாயை போட்டு விட்டு, மச்சான் ஆயிரம் ரூபா போட்டிருக்கேன், தங்கச்சிக்கு பிறந்த நாள் அன்னைக்கு தான். அதுக்கப்புறம் நம்ம லைவ் போடல, இன்னைக்கு தானே போடுறோம். தங்கச்சிக்கு பிறந்த நாள் செலவுக்கு வச்சுக்கொண்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் நம்ம லைவ் போடுறோம். வணக்கம் மச்சான், லைக் இரண்டு. ஆ வாயா வாயா, இப்போ தான் உன்னை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தேன். வந்துட்டேன் வந்துட்டேன். அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். அப்படியா மாமா? ஆமாம் ஆமாம். என்ன மச்சான் இருக்கு இருக்கு அழகாகி கூடிக்கிட்டே இருக்கு. ஏதாவது தங்க பஸ்பம் ஏதாவது சாப்பிட்றீங்களா? தங்க விற்கிற சூப்பர் வடக்கு ப்ரோ. தங்க விற்கிற விலைக்கு தங்க பஸ்பம் நான். ஏன் மச்சான் நீ வேற. ஏன்னா கவரிங் பஸ்பம் கூட வாங்க முடியாது. தங்க விலை ஏறுனா கவரிங் விலையும் சேர்ந்து ஏறும்ல. டக்கு ப்ரோ எப்படி இருக்கீங்க? நன்றாக இருக்கிறேன். நெட்வொர்க் எதுவும் கிடைக்க மாட்டேதா என்னன்னு தெரியல. அதான் என்ன பண்ண?
அது எங்கள் அம்மா தெரியாது.
ஆ ஆ
நான் எங்கள் அம்மாட்ட வேற இருந்துச்சு.
ம். நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். உருட்டு உருட்டு நல்லா உருட்டு, என்னதான் உருட்டுனாலும் மச்சினிச்சி கிடைக்காது. அட பாவி, மச்சினிச்சி கிடைக்காது. ஏண்டா அதான் மச்சினிச்சிக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் மச்சான் போட்டது வரைக்கும் பார்த்துட்டு போடணும். தள்ளி விட்டு வேலை பார்த்தேன்னு வச்சுக்கோ. வணக்கம் ஆனந்த சகோதரா. வணக்கம் வடக்கு ப்ரோ, சாப்பிட்டீங்களா? அது டிங்கி டாங்க டிங்கி டாங்க டிங்கி டாங்க. ஆஹா. பொன் மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னாயிரம் என் தேனிலை என்னாமுத அல்லவோ உன் அன்பு. ஆனந்த சகோதரா, நான் சாப்பிட்டு விட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம். சொல்றது சொல்றீங்க. ஒரு பத்தாயிரம் கொடுத்தேன். பத்து பவுன்ல தங்கம் சங்கிலி எடுத்து போட்டேன். எப்படி சொன்னாலே பொறுமை பொறுமையாக இருக்கும். பெருமையை தான் பொறுமைன்னு கொடுக்க. என்ன ஆனந்த் சகோதரா, நான் சொல்வது சரிதானே? நான் பொய் சொல்ல மாட்டேன் ஆனந்த், உங்களுக்கே தெரியும். உண்மையை தான் சொன்னேன், பொய் சொல்ல மாட்டேன். ஃபோன் போட்டார் வடக்கு.
ம்.
என்ன என்னாச்சு?
பண்ணல.
எதுக்கு? அதுக்கு காமிச்சா தானே பண்ண முடியும், காமிக்க மாட்டேதுல்ல.
ம்.
அதுக்கு இங்கே இதில் பண்ணணும். நான் சாப்பிட்டேன் தோசை வடக்கு. அவர் பாட்டுக்கு என் தங்கச்சிக்கு பிறந்த நாள் மச்சான், நீ எங்கேயாவது போன்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் போட்டு விட்டாரு.
ஏம்மா எங்கேயாச்சும் போனேன்?
சினிமாவுக்கு போச்சு.
உங்களை உங்களுக்கு பிறந்த நாள், எனக்கு பிறந்த நாள்.
உனக்கு பிறந்த நாள் தான். அவர் என்ன சொன்னார்னா, ஆயிரம் ரூபாய் போட்டுவிட்டு என் தங்கச்சியை கூப்பிட்டு சினிமாவுக்கு போன்னு சொன்னார்.
அப்படி சொல்லுங்க விவரமா.
சினிமாவுக்கு போனார். அவர் ஒரு தங்கச்சி எனக்கு கொடுத்துருக்காரு, ஓராயிரம் தங்கச்சி கொடுத்துருக்காரு. யாரை கூப்பிட்டு போகிறதுன்னு தெரியாமல் வச்சுக்கிட்டேன்,
யாரை வச்சுக்கிட்டீங்க?
காசை வச்சுக்கிட்டேன். நீங்களும் தோசையா? ஆமாம். பைக்கை வீட்டில் வீட்டில் இருந்து எடுத்து தெருவை சுற்றி காட்டிய பிறந்த நாளை முடிச்சு போச்சுட்டு மச்சான் ஏமாத்திட்ட அம்மா தங்கச்சியா?
உண்மை உண்மை.
என்ன? ஏய், அந்த டயத்தில் பிஸியப்பா, சரியான பிஸி. ஞாயிற்றுக்கிழமை கூட பிஸி. லைவே போட முடியல, உனக்கு தெரியும்ல. மூணு நாள் ஓன்ட்ட பேசி நான் எத்தனை நாள் ஆச்சு? அஞ்சு நாள் ஆச்சு. ஒரே பிஸி, எதுவுமே பண்ண முடியல மச்சான். இன்னைக்கு தான் லைவே போட்டிருக்கேன். இன்னைக்கு போட்டதே பத்தே பத்து நாற்பதுக்கு பத்தரை ஆயிடுச்சு லைவ் போலவே. அந்த அளவுக்கு வேலை. எப்பயுமே அரை மப்பில் தான் உட்காந்துருக்கேன். முடிஞ்சதா சாமி நாடகம்? ஏன்?
எனக்கு நான் ஒன்பது மணிக்கே தூங்கிட்டேன். நீங்க வர்றப்பதான் கதவு திறந்துச்சு. தூங்குனது வந்துருச்சு.
ஆமாம், பை.
சரி சரி, நம்ம சத ச சகோதரி பிறந்து ஆறு ஏழு நாள் ஆச்சு. நாளைக்காவது லீவு போட்டு படத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு வாங்க. அப்படியா? அவங்கள நெக்ஸ்ட் முப்பதாம் தேதி அவங்கள வந்து ஒரு வேஷம் போட்டு கூட்டு போக போறேன். வடக்கு ப்ரோ.
வரலன்னு சொல்லி சொல்கிறீங்களா? என்னாச்சு?
ஆ
அதான் நீங்களே சொன்னீங்களே.
எங்க
அங்கதான்.
பாப்போம், போவோம். ஆயான கணவன்மார்கள் பொய் சொல்லுவதில்லை, வல்லமை வந்த வல்லமை வாய்ந்தவர்கள் என்று சகோதரிக்கு சொன்னது சரிதான். அட பாவி, என்ன பார்த்தாச்சா? இன்னும் முடியலையா? ஆ ஆ முப்பதாம் தேதி தான், முப்பதாம் தேதி தான்.
இந்த இதுக்கு போடணும். இதில் மட்டும்தான் இது பண்ண முடியும். அதனால தான் அந்த இதில் போடணும்.
இல்லை, உண்மையிலேயே தான் முப்பதாம் தேதி ஒரு ஃபங்க்ஷனு. அது வேஷம் போடுறது மாதிரி. கண்ண கண்ண உருட்டாத காளி தேவி அம்மா. அது கருப்புசாமி வேஷம் போடலான்னு பிளான் போட்டிருந்தேன் நான். அதில் வந்து நீ சிகப்பாக இருக்க, உனக்கு செட் ஆகாதுன்ட்டாங்க. நீ ரொம்ப சிகப்பாக இருக்க, அதனால் செட் ஆகாது, காளி வேஷம் வேணால் உங்கள் ஒய்ஃபுக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஓகே ரோஜா. ரோஜா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ரோஜா சகோதரி வாங்க, வணக்கம்.
கருப்புசாமியா? அதான் எனக்கு செட் ஆகாதுன்ட்டாங்க. வணக்கம் ப்ரோ. அதான் எனக்கு அது செட் ஆகாது நீங்கள் அப்படின்ட்டாங்க. ஓகே அப்படின்னாச்சு. கறியை தான் அந்த பத்து ஆள் தார் எடுத்து தாரா தார் எடுத்து நான் வேணும்னா பத்து ஆள் தார் எடுத்து அனுப்பி விடுகிறேன். சன் ஊற்றி கருப்பாக இருக்க. சொன்னதை நான் சொன்னேன். ஏன் நான் வேற ஒன்றும் நானாக சொல்லலைப்பா, அவங்க சொன்னதை நான் சொன்னேன். கண்ண கண்ண உருட்டாத கண்ணாதியம்மா, கத்தி கத்தி எண்ணி காட்டாத காளி தேவி அம்மா, ஊற்றி வச்ச கூல கும்பிட்டா குடிச்ச.
நீ இப்படி ரீல்ஸ்ல கூட பார்க்கலையா? எதுவுமே ஏன் எதுவுமே பார்க்கலையா?
ஆ கொடு பார்த்துருக்குமே.
பார்த்துருக்கீங்க.
இந்த பார்த்தா தெரிஞ்சு வரும். பார்க்கல. பார்த்தாச்சாலாம்?
ம்.
ஆ இருங்க மச்சான், வெள்ளைக்காரனையே கருப்புசாமி வேஷம் போட்டு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். ஆ அப்படி அனுப்புங்க. அப்படி அனுப்புனீங்கன்னா தானே ஏதாவது ஐடியா பண்ண முடியும். நல்ல ஐடியா வடக்கு ப்ரோ. அட பாவி ஆனந்தா, செட் ஆகாதுன்ட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஹாய் ராஜா, வாங்க வாங்க வாங்க.
முப்பதாம் தேதி நாள் லீவு தருவாங்களா?
ஆ
முப்பதாம் தேதி யாருனாலும் லீவு தருவாங்களா?
ஏன்
மறுநாள் ஆயுத பூஜை தருவாங்களா?
அதான் முத நாளே போயிடணும், இருபத்தி ஒன்பதாம் தேதி. சரி, நீ வராட்டி விட்டுரு, நான் போய்க்கிறேன். சரி மச்சான், நான் விடைபெறுகிறேன். இரவு வணக்கம் ஆனந்த் சகோதரா, ரோஜா சகோதரி நன்றி, இரவு வணக்கம். பூமி எஸ் ராஜா நன்றி, இரவு வணக்கம். ஓகே மச்சான், பாய் பாய். ஓகே பாய் வடக் ப்ரோ. கத்திய நீ தீர்த்தாத கருமாதி அம்மா, கத்திய காளி தேவி அம்மா விவச்ச போல. ஓகே மாமா, நானும் தூங்க போகிறேன். குட் நைட், இனிமையான கனவுகள். Okay Anand, bye bye. Okay Anand bye. நானும் லைவை க்ளோஸ் பண்ணிவிட்டு சைலண்ட் லைவ் போட்டு விட்ருவேன். அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும் வீடியோ கிளிப்பிங்கோட. ஓகேங்களா? பாய், இனிய இரவு வணக்கம். ஆமாம், ஆக்கி வச்ச போ. ஓகே ஆனந்த், பாய் பாய். இனிய இரவு வணக்கம் ரோஜா. ஜிஓஎல் கோல் கோல். ஓகே உறவுகளே, பாய்.